தளபதி மோசம் போகப்போறோம், எல்லாம் முடியப்போகுது. பரந்த ரகசிய ரிப்போர்ட். அவசரமாக அறிவாலயம் செய்த காரியம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள மாநிலம் என்ற வரிசையில் தற்போது ஏதேனும் கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டால் அதில் தமிழகம்தான் முதலிடத்தை பிடிக்கும். அந்த வகையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தேர்தலின் பொழுது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என திமுக பிரம்மாண்டமான பாடல்களை எல்லாம் அமைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. ஆனாலும் விடியலும் தரவில்லை, மேலும் மேலும் இருட்டிற்கு தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் கடுமையாக முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் முன்னிருந்த ஆட்சி காலத்தை விட படு மோசமான ஆட்சி காலத்திற்கு தான் தற்போது தமிழகம் செல்கிறது. முதலில் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக கூறிய திமுக மக்களை ஏமாற்றியது. அதில் ஏமாற்றப்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மக்கள் அனைவரும் போராட தெம்பில்லாமல் அமைதியாகினர். தங்களின் வாக்குகள் மூலம் தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கலாம் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். இதனையடுத்து மகளிருக்கான உரிமை தொகை என்ற பெயரில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதில் பல வரையறைகளை வகுத்துவிட்டு பல மகளிர்களை ஏமாற்றி பெரும் திண்டாட்டத்தில் அவர்களை தள்ளினர். இதுகுறித்து லோக்சபா தேர்தலின் பிரச்சாரத்தில் முதல்வரிடம் குடும்பத் தலைவி ஒருவர் தனது ஆதங்கத்தை கேள்வியாக முன்வைத்திருந்தார். இதனையடுத்து தொடர்ச்சியாக தமிழகம் போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா புழக்கத்தின் குடோனாக மாறி வருகின்றது. தொடர்ச்சியாக போதைப் பொருட்களின் கடத்தல் மற்றும் கஞ்சா பொருட்களின் விற்பனை கைமாற்ற அதிகமாக நடைபெறும் சம்பவங்களும் வெளியாகி வருகின்றது. இது போதாதென்று கள்ளச்சாராய விற்பனை, டாஸ்மார்க் விற்பனையை அனைத்து விற்பனையிலும் திமுக கல்லா கட்டி வருகின்றது. அதே சமயத்தில் மின்கட்டணம் படுவேகத்தில் உயர்ந்து மக்கள் அனைவரையும் ஷாக்கடிக்க வைத்திருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒருமுறை மின்கட்டணம் செலுத்தும் முறை நடைமுறைப்படுத்தப்படும். இதன் மூலம் 100 ரூபாய் இலவச யூனிட்டுக்குள் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகமாகும் என்று பல வாக்குறுதிகளை கூறியது. திமுக அவற்றிற்கான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் மின்கட்டணம் உயர்த்தி கொண்டே செல்கிறது. கேட்டால் மின்சாரத்துறை நட்டத்தில் செல்கிறதாகவும் கூறுகின்றது. இப்பொழுது கூறப்பட்டுள்ள பிரச்சனைகள் அனைத்தும் திமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகள்தான். இன்னும் குறிப்பிட முடியாத பல பிரச்சனைகள் உள்ளது. இவற்றையெல்லாம் கண்ட மக்கள் தங்கள் கோபத்தையும் ஆதங்கத்தையும் 2026 பொதுத் தேர்தல் வெளிப்படுத்துவார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் ஆணித்தரமாக கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இவை அனைத்தையும் கண்டு பதறிய திமுக இந்த ஆட்சியில் செய்தது பத்தவில்லை என்று அடுத்த ஆட்சியையும் கைப்பற்ற வேண்டுமென 2026 தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடங்கியுள்ளது. அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று திமுக சட்டப்பேரவை தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் முதல் கூட்டம் அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த குழுவில் திமுக முதன்மை செயலாளர் KN Nehru, அமைப்புச் செயலாளர் RS Bharathi, அமைச்சர் வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
இந்த குழுவில் தொகுதி வாரிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொகுதி நிலவரம், எம்எல்ஏவின் பணிகள், கட்சியினர் மற்றும் மக்களின் மனநிலையை அறிய திமுக முடிவெடுத்துள்ளது. ஏற்கனவே தன் மகனை துணை முதல்வர் பதவியில் அமர்த்தி தனக்கு பிறகு அவர்தான் என அனைவருக்கும் காட்டும் நடவடிக்கைகளில் ஸ்டாலின் ஈடுபட்டு வர தற்போது அவரை ஒருங்கிணைப்பு குழுவிலும் பங்கு பெற வைத்துள்ளார். இந்த பின்னணியை விசாரித்த சமயம் பல தகவல்கள் கிடைத்தன. அதாவது தேர்தலுக்கு இன்னும் 500 நாட்கள் கால அவகாசம் இருக்கும் சமயம் இப்பொழுதே தேர்தல் வேலையை ஆரம்பிப்பதற்கு திமுக தலைமைக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் காரணம் என கூறப்படுகிறது. இந்த முறை மக்கள் மிகுந்த அவதிப்படுகிறார்கள். அதனால் வரும் 2026 தேர்தலை முன்வைத்து இப்பொழுதே வேலையை ஆரம்பித்தால்தான் ஏதாவது குறைந்தபட்ச தொகுதிகளாவது கிடைக்கும் என அந்த அறிக்கை கூறியதால் எப்படி திமுக திடீரென 2026 தேர்தலை முன்வைத்து இறங்கியதாகவும் உதயநிதியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கவிருப்பதால் இந்த திட்டம் எனவும் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.